17 favour of FSA Friends Sports Academy Rasipuram.
சங்கத்தின் நிர்வாக கமிட்டியும் எங்களது கட்டிட பொருளாளராக இருந்து களம் கண்ட வேங்கை அவர்களை ஒரு குரூப் போட்டோ.
பெண்களுக்கான போட்டியில் பாரதி ஸ்போர்ட்ஸ் வடமலைசமுத்திரம் வியாசா கலைக்கல்லூரி புளியங்குடி.
கலை கலை
ஏதோ மேலும் மேலும் ஆங்கிள் கோல்.
ஓகேவா?
லாஸ்ட் 2 மினிட்ஸ் அப்படியே கடைசி 2 நிமிட ஆட்டம்.
ஓகே, நன்றி நன்றி நன்றி. அப்படி எல்லாரும் உட்காருங்க. சோன் ஒன்ல உட்காருங்க.
இந்த ஆட்டம் முடியும் NPS Mangudi versus MRT Surandai தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ள ஆடுகளத்தை உடனே அணுகவும்.
எங்களுக்கு இந்த விளையாட்டு விழாவுக்கு சிறப்பாக வருகிறது தமிழ்நாடு அமைச்சர் குழு சார் அதிகாரி சங்கர் கணேஷ் அவர்களை கௌரவிக்கிறோம்.
உங்களுக்கு இது இரண்டாவது அழைப்பு.
அவர்களை வருகிற வரவேற்று உட்காருங்க. முதலாளி அண்ணாமலை GSS
third right FS அணியினருக்கு தேர்ட் ரைட், மூன்றாவது படையெடுப்பு. இந்த ஆட்டம் முடியும் தருவாயில் இருப்பதால் NSS Mangudi versus MRT Surandai உரண்டை ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டும். நடுவர் சுப்பையா எங்க இருந்தாலும் ஏ கோட்டில் நடுவராக திரு குரு அண்ணன் அவர்கள், அதனை ஏற்று ஆகாஷ் அவர்கள் அரியபுரம்.
விறுவிறுப்பான ஏ கோல்டு.
NSS Mangudi versus MRT Surandai வாங்கினேன், மேட்ச் முடிஞ்சு. நீங்க லேட்டா வந்தீங்கன்னா எதிர் டீமுக்கு ஒரு வெற்றி புள்ளி கொடுக்கப்படும்.
இன்னும் சிறு நேரத்தில் உப்பா ரெடி. எங்களது நிர்வாக கமிட்டி அசாம் அண்ணாமலை அவர்கள் அறிவிப்பு.
இப்ப என்பிஎஸ் மாங்குடி இருக்கீங்களா இல்லையா? எம்ஆர்டி சுரண்டை ரெண்டு டீம் வாங்க. நீங்க லேட்டா வந்தீங்கன்னா டைம் குறைக்கப்படும். என்பிஎஸ் மாங்கோடு எம்ஆர்டி சுரண்டை சீக்கிரம் வாங்க, ஆடுகளம் எம்டியா இருக்கு. நீங்க லேட்டா வந்தீங்கன்னா டைம் குறைக்கப்படும்.
நடுவரின் தீர்ப்பு இறுதியாக உரையானது. இவ்விழா குழு அறிவிப்பு.
அருமை அருமை.
இப்ப என்பிஎஸ் மாங்குடி வாரீங்களா வரலையா? எம்ஆர்டி சுரண்டை ரெண்டு அணி வரலன்னா கிராஸ் அடிச்சு ரெண்டு டீமையும். இப்ப பாரத பாவூர்சத்திரம் சிவந்தின் தாமரை கிருஷ்ணாபுரம்.
தம்பி என்பிஎஸ் மாங்குடி எம்ஆர்டி சுரண்டை சீக்கிரம் வாங்க. காலைல வெயில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஷூ வழியா மேட்டு ஹீட் ஏறும், நல்லா தெரியும் உங்களுக்கு. ரொம்ப வெயில் ஆட முடியாது, புரிஞ்சுக்கோங்க சூழ்நிலைய. மேட்ச் முடிஞ்சு ஃப்ரீயா இருக்கு கிரவுண்டு. நாங்க மேட்ச் நடந்துட்டு இருக்கும்போதே கூப்பிட்டு இருக்கோம். கொஞ்சம் குயிக்கா வாங்க, குயிக்கா வாங்க.
இரண்டாவது ஆடுவது உள்ளூர் அணிகள் விரைவாக வரவும்.
விருதுநகர் மாவட்ட கபடி நடுவர்கள்
தேர்ட் ரைட் பாரதிக்கு தேர்ட் ரைட்.
அருமையான ஆட்டம். புள்ளி எடுப்பாரா புள்ளி கொடுப்பாரா? 1 point பார் பாரதி.
அறிவித்த அணிகளை வாங்கினேன். நீ வாட்டுக்கு அப்படியே இது உட்கார்ந்து இருக்கீங்க, மைதானம் சும்மா இருக்குது. அறிவித்த அணிகள்லாம் உடனே உடனே மைதானத்துக்கு வந்தீங்கன்னா தான் நாங்க போட்டி நடத்தி முடிக்க முடியும். நீங்க ஒவ்வொரு அணியும் இப்படி லேட்டா வந்துருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்?
அருமை அருமை அருமை.
போட்டி பார்க்கிற ரசிகர்கள் சேர்ல உட்கார்ந்து உங்க போட்டியை பார்க்கறதுக்காக அவங்க காத்துக்கிட்டு இருக்காங்க.
மீண்டும் ஒரு புள்ளி பாரதி.
எந்த ஒரு போட்டியுமே ரசிகர்களை வந்து காக்க வைக்க கூடாது.
நம் களத்துக்கு ஆடுவது வரவும்.
அறிவிச்ச அணி உடனே வாங்கினேன். எல்லா அணியுமே ரெடியா இருக்கணே.
அருமை அருமை அருமையான ஆட்டம்.
எங்க விளையாடும் அனைத்து அணிகளுமே ரெடியா எடுத்துக்கோங்க. வாங்க தம்பி. இந்த புரோ கபடியில எல்லாம் அறிவிச்ச உடனே வரணும். ஏற்கனவே எங்களுக்கு pro kabaddi technical committee Prasad Rao
Bharathi 9 புள்ளிகள், வியாசா
First time
அறிவிச்ச உடனே எல்லாரும் வந்துருங்க.
புள்ளிக்கான முயற்சி.
மதுரை ஒத்த கடையில சந்திக்கும் போதே அப்படித்தான் எங்களுக்கு சொன்னாரு.
விளையாட்டு வீரர்கள் அன்பான வேண்டுகோள், பார்வையாளர்கள் சோர்வு அடையாமல் இருக்க உடனடியாக களத்தில் இறங்கவும்.
ஒவ்வொரு போட்டியும் அறிவிச்ச உடனே வரணும்.
பாரதி 9 புள்ளிகள், வியாசா புள்ளிக்கான முயற்சி.
சிறப்பான ஆட்டம். கண்ட்ரோல் ஸ்கோர் சொல்லுங்க. சிறப்பு சிறப்பு. 3 3 point 3 point. சரியான ஆட்டம், சரியான ஆட்டம். ஆட்டம் சூடு பிடித்தது.
கோட் ஏயில் பாரதி 9 புள்ளிகள், வியாசா 3 புள்ளிகள்.
நடு சுப்பையா, நடு சுப்பையா.
1 பாயிண்ட் பாரதி. அருமையான ஆட்டம். அருமையான ஆட்டம். ஃபைனல் மேட்ச் ஸ்கோர் சொல்லுங்க ஒரு ரைடுக்கும்.
சுப்பையா அவன் கூட வந்து ஆள் என்ன 4 பேர்
பாரதி 11, வியாசா 3.
சுப்பையா எனக்கு 8 ஆளை தான், 4 அங்க விட்டுருவோம். யாரா 4 வேணுமா? சுப்பையா சுப்பையா 4 மட்டும் வேண்டாம்.
பாரதம் பாவூர்சத்திரம் விசஸ் சிவந்தி தாமரை கிருஷ்ணாபுரம் தங்களை அணையை ஏற்படுத்திக் கொள்ளும். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே பாரதம் பாவூர்சத்திரம் விசஸ் சிவந்தி தாமரை கிருஷ்ணாபுரம்.
Toss win by NBSS Mangudi chosen court. அனைத்து அணிகளுக்கும் நிமிடங்கள் 10 மட்டுமே.
ஆனந்த் ஆனந்த்.
வந்திருக்கும் அணிகள் கொஞ்சம் விரைவா வாங்க. இங்க வந்துட்டு லேட்டா வந்துட்டு 15 கொடுங்க 20 கொடுங்கன்னா எப்படி கொடுக்க?
Bharathi third raid.
அருமை அருமை, சரியான ஆட்டம்.
Vyasa third raid.
Third raid, third raid.
Bharathi 11, Vyasa 4.
இது ஒரு இறுதி போட்டி.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே பாரதம் பவுல் விசஸ் சிவந்தின் தாமரை கிருஷ்ணாபுரம்.
அருமையான ஆட்டம். ரைடு.
பாரதி 12 புள்ளிகள், வியாசா 4 புள்ளிகள்.
முத்தான முதல் படையெடுப்பு MR Surandai.
சரியான ஆட்டம்.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே பாரதம் பாவூர்சத்திரம் விசஸ் சிவந்தி தாமரகிருஷ்ணாபுரம். அதற்கு அடுத்த ஆட்டமாக பாரதி செட்டியூர் ஆசினி மம்சாபுரம்.
பாரதி 14 புள்ளிகள், வியாசா 4 புள்ளிகள்.
அருமையான வெற்றி புள்ளி, 4 வெற்றி புள்ளிகள் ஒரே ரைடில் 4. சூப்பர் ரைடு சுரண்டை அணி வீரர் நம்பர் 53 53.
ஸ்கோர் சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
கோர் ஏழில் பாரதி 14 புள்ளிகள், வியாசா 4 புள்ளிகள். Favour of Bharathi.
நடைபெற்று வரும் இந்த மகளிருக்கான இறுதிப் போட்டிக்கு முதல் பரிசினை வழங்குபவர் முதலாளி சி பழனிசாமி அவர்கள்.
ஏ கிரவுண்ட்ல கொஞ்சம் பாயிண்ட் சொல்லுங்க. ஏ கிரவுண்ட்ல பாயிண்ட் கொஞ்சம் சொல்லுங்க.
Bharathi 14, Vyasa 4. Court ஏழில் பாரதி 15, Vyasa 4. Favour of Bharathi.
Super tackle 2 point NVSS Mangudi. First time out NVSS Mangudi. இரு அணிகளும் சம புள்ளி 4-4.
MRT T-shirt number 7 சிறந்த விளையாட்டு வீரர், பல இடங்களில பரிசு பெற்றுள்ளார். அவருக்கும் விழா குழுவின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். T shirt number 7.
Vyasa third raid.
ஒரு வெகுமதி புள்ளி NVSS Mangudi.
Third right. அருமை அருமை அருமையான ஆட்டம். சூப்பர். 1 + 2.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே பாரதம் பாவூர் சத்திரம் விசஸ் சிவந்தின் தாமரை கிருஷ்ணாபுரம் தங்கள் அணியை தேர்வுபடுத்திக் கொள்ளவும். அதற்கு அடுத்த ஆட்டமாக பாரதி மாணவர் அணி செட்டியூர் விசஸ் ஆசை மம்சாபுரம். இரு அணி வீரர்களும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும்.
Court ஏவில் பாரதி 15 புள்ளிகளும் வியாசா 6 புள்ளிகள்.
பாரதி
பாரதி 16 புள்ளிகள், வியாசா 6 புள்ளிகள். Favour of Bharathi.
Third raid MRT சுரண்டைக்கு third raid. MRT 4 NVSS 7 favour of NVSS Mangudi.
Bharathi 20, Vyasa 6. Favour of Bharathi.
NVSS 7 MRT 5 favour of NVSS.
Bharathi 21 புள்ளிகள், வியாசா 7 புள்ளிகள். Favour of Bharathi. கோட்டையில் கடைசி 5 நிமிட ஆட்டம். பாரதி 22, வியாசா 7 புள்ளிகள். Favour of Bharathi.
MRT 5, NVSS 7. Favour of NVSS 2 புள்ளிகள் வித்தியாசம்.
Line number கோட்டையின் லைன் நம்பர், லைன் நம்பர் உட்கார சொல்லுங்க, சேர்ல உட்கார சொல்லுங்க. அவுட் ஆனவங்க உட்கார சொல்லிருங்க. கோட்டையில் பாரதி 22 புள்ளிகளும் வியாசா 7 புள்ளிகள். Favour of Bharathi. கடைசி 4 நிமிட ஆட்டம். கோட் ஏழில்
MRT 6, NVSS 7. MRT 8, NVSS 7. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே பாரதம் பவுர்சத்திரம் விஸ்வ சிவந்தின் தாமரை கிருஷ்ணாபுரம் தங்களை அணை தயார்படுத்திக் கொண்டு கோட்டை கிரவுண்ட் பக்கத்துல வந்து வெயிட் பண்ணுங்க.
Third raid Bharathi, third raid.
இதோ 4 வெற்றி புள்ளிகள் MRT Surandai. 13-8 favour of MRT. MRT 13, NVSS 8.
Third right.
புள்ளிகள் வித்தியாசமும் 5.
கடைசி 3 நிமிட ஆட்டம் கோர்ட் ஏ பாரதி 23 புள்ளிகள், வியாசா 7 புள்ளிகள்.
13-8 favour of MRT.
Court ஏவில் பாரதி 24 புள்ளிகள், வியாசா 7 புள்ளிகள். Favour of Bharathi. கடைசி 2 நிமிட ஆட்டம் கோர்ட் ஏ.
16-8 favour of MRT. புள்ளிகள் வித்தியாசமும் 8. 8-16. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே பாரதம் பவர் சத்திரம் விசஸ் சிவந்தி தாமரை கிருஷ்ணாபுரம். ஒரு தங்கள் அணியை தேர்வுபடுத்திக் கொள்ளவும்.
Win by Bharathi.
அதற்கு அடுத்த ஆட்டமாக Bharathi Chettiar versus ஆசையமுகம்.
Court ஏவின் win by Bharathi.
அணிக்கு 2 time out over, 4 time out. பெண்களுக்கான இறுதிப் போட்டியில் முதல் பரிசை தட்டி சென்ற அணி பாரதி ஸ்போர்ட்ஸ் கிளப் வடமலை சமுத்திரம். இரண்டாவது பரிசை தட்டி சென்ற அணி வியாசா கலைக்கல்லூரி புளியங்குடி.